Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. இப்போது தோசையை ஈஸியாக மிக்சியில் அரைச்சி ஹோட்டல் தோசை மாதிரி மொறுமொறுப்பாக சிகப்பாக நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்ணுன்னா ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சிடலாம். சில நேரங்களில் கிரைண்டர் போட நமக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அப்போ மிக்சியிலே இந்த மாதிரி கூட அரைச்சிக்கலாம். செம்மையாக வருங்க அது. குழந்தைங்க வந்து இந்த மாதிரி நம்ம மொறுமொறுப்பாக செஞ்சு கொடுக்காத ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு எப்போதுமே வந்து வீட்டில் தோசை செஞ்சால் ஹோட்டல் தோசை மாதிரியே இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. கொஞ்சம் நெய்யை விட்டுட்டிங்கன்னா செம்ம சூப்பராக வருங்க அந்த மாதிரி தோசை. இதுக்கு ஒரு ஒரு கப்பு இட்லி அரிசி, குண்டு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்து ரெண்டு கப்பு வருது. அதனால் வந்து ஒரு அரை கப்பு உளுந்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம ஒன்றாவே ஊற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இந்த கடலைப்பருப்பு தாங்க நமக்கு நல்ல கலரை கொடுக்குது. கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டால் போதும். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சா கூட போதும். இப்போ நைட்டு நீங்கள் தோசை செய்யணும்னு நினச்சிங்கன்னா காலையில் ஊற வச்சிங்கன்னா நைட்டு தோசைக்கு மாவு ரெடி ஆகிடும். இதை ரெண்டு மணி நேரம் கரைச்சி நல்லா இது மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியிலே தான் அரைச்சிருக்கேன் இப்போ நான். உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம். ஒரு செவன் ஹவர்ஸ் ஊறட்டும். நல்லா பொங்கி வந்துடும் செவன் ஹவர்ஸ்லேயே. அப்புறம் நம்ம தோசை ஊற்றிக்கலாம் நைட்டுக்கு. இப்போ நைட்டு செஞ்சால் காலையில் ஊற்றிக்கலாம், ஈஸியாக ஊற்றிடலாம். இப்போ இதில் ஒரு சின்ன டிப்ஸு, இரும்பு தோசைக்கல்லாக இருந்தால் ஒரு டிஷ்யூவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதை தொடச்சிட்டிங்கன்னா ஈஸியாக தோசை வரும். ரெண்டாவது வந்து ஹீட்டை வந்து தோசை ஊற்றுறப்போ ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி தெளிச்சிங்கன்னா அது வந்து சோ சர்ன்னு ஒரு சவுண்டு வரும், அதுக்குள்ளே இவாப்ரேட் ஆகிடும். அது மாதிரி நீங்கள் கல்லை வச்சுக்கிட்டிங்கன்னா தோசை பிரமாதமாக வரும். பிகினர்ஸ்க்கு ஒரு சின்ன டிப்ஸு, மாவு இப்போ ரெண்டு கரண்டி ஊற்றுனீங்கன்னா ஊற்றி ஒரு செகண்ட் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து த ரவுண்டாக இழைக்க ஆரம்பிச்சிங்கன்னா பக்காவாக ரவுண்டாக வரும். ஒட்டிக்காமல் திரண்டுக்காமல் மாவு நீட்டாக வரும். ரெண்டு கரண்டி விட்டுட்டிங்கன்னா ஒரு செகண்ட் விட்டுறணும் மாவு அந்த கல்லுலேயே. அப்போ தான் வந்து நல்லா அழகாக இழைக்கிறதுக்கு வருது. இப்போ இதில் வந்து நெய் அல்லது எண்ணெய், இப்போ குழந்தைங்களுக்கு எது விருப்பமோ அதை ஊற்றி கொடுத்துடலாம். யூஸ்வலாக நம்ம நெய் ஊற்றி கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து ஒரு கொஞ்சம் முக்கால் வெந்த உடனே தோசை திருப்பியால் அப்படியே தேய்ச்சி விட்டுடுங்க. அப்போ தான் இந்த ஃபில்லப் ஆகிற இந்த கேப் உள்ள இடமெல்லாம் ஃபில்லப் ஆகிடும். அது பார்க்க அழகாக இருக்கும். இந்த கிறிஸ்பியாக சகப்பாக வந்து அது வந்து வர்றதுக்கு அந்த ஒரு நம்ம மாவை தேய்ச்சி விட்டோம்னா எல்லாம் ஃபில்லப் ஆகி நீட்டாக வரும். பார்க்குறதுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். இந்த தோசை வேகமாக, அதாவது கிடுகிடுன்னு ஊற்றிடலாம், சீக்கிரம் வெந்துடும் இந்த தோசை.
நம்ம அலுப்பு இல்லாமல் வந்து கிரைண்டர் போட்டு க கழுவிக்கிட்டு இப்போ கொஞ்சமாக மாவு போட்டு இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு கப் மட்டும் போட்டு செய்யணுன்னா அது மாதிரி மிக்சிலே அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். நல்லா அழகாக தோசை வந்திருக்கு பாருங்கள். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த தோசை. செம்ம டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் சாப்பிட்றதுக்கு ஆசையாகவும் இருக்கும். எக்ஸாக்டாக அப்படியே வந்து ஹோட்டல் டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். அது இந்த மெத்தடில் செய்கிறப்ப தோசை எப்போடியும் வந்து ஒட்டிக்காமல் நீட்டாக எடுக்கிறதுக்கு வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.